அதாவது இந்த தருணத்துல நாம இதை அரசியல் ஆதாயமாகவோ விமர்சனமாகவோ பார்ப்பதை விட நம்ம எல்லாருக்கும் ஒரு கடமை இருக்கு. நான் இப்பதான் அந்த வீட்டுல பேசிட்டு இருக்கும்போது சொல்லிட்டு இருந்தேன், வள்ளுவருடைய குரல்ல கள்ளுண்ணாமை பத்தி இருக்குன்னா அப்போதுல இருந்தே இது இருக்குன்னு அர்த்தம். இந்த வியாபாரத்தை, இந்த சாராய வியாபாரத்தை செய்யும் எந்த அரசாக இருந்தாலும் அதிலிருந்து வரும் வருமானத்தில் ஒரு பகுதியை கண்டிப்பாக மனோதத்துவ ரீதியாக இதை ஏன் ஒரு அளவுக்கு மேல் செய்யக்கூடாது என்னும் பாடத்தை மக்களுக்கு எடுத்தாக வேண்டும். இப்ப அதுதான் சாலை விபத்து நடக்கிறதுக்காக போக்குவரத்தை நிறுத்த முடியாது, அல்லது வாகன வேகத்தை வெகுவாக குறைக்கவும் முடியாது. அதற்காக தான் நாம் எக்ஸ்பிரஸ் வேன்னு ஒண்ணு ஏற்படுத்தியிருக்கோம். அந்த மாதிரி இது இருக்கு. இது நிறைய ஆலைகள்ல இது பெரிய அளவுல தயார் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு கடைகளும் வைத்திருக்கிறார்கள். மருந்து கடைகள் ஒரு தெருவில் எவ்வளவு இருக்க வேண்டுமோ அதை விட அதிகமாக டாஸ்மாக் கடைகள் இருக்கின்றன. ஆக இவர்களுக்கு குடிக்காதே எனும் ஒரு அறிவுரை சொல்வதை விட மிதமாக குடியுங்கள், உங்கள் உயிர் தான் முக்கியம் என்பதும் அறிவுரை செய்யும் இடங்கள் டாஸ்மாக் பக்கத்திலேயே இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். இதை தவிர வேற எதுவும் மருந்து இருப்பதாகவோ உடனே இதெல்லாம் இழுத்து மூடிட்டோம்னா சரியாயிடுங்கிறதோ தவறான கருத்து. அதற்கு உலகத்தில் பல முன் உதாரணங்கள் இருந்திருக்கின்றன. அமெரிக்காவே ஒரு உதாரணம். அப்படி மது விலக்கு பரிபூர்ணமாக கொண்டு வந்த பொழுது இன்னும் மாஃபியா அதிகமாக இருக்கிறதே தவிர குறைந்த பாடில்லை. இதுதான் உலகம் கற்றுக்கொண்ட பாடம். அதே பாடத்தை தான் நாமும் கற்றுக்கொள்ள அதை செஞ்சுட்டு இருக்காங்க. இதுக்கு மேல ஒன்றும் சொல்ல முடியாது. விமர்சனம் எத்தனை அரசுகளை விமர்சனம் செய்ய முடியும்? காரணம் பல அரசுகள்.
அந்த மையத்தை மூடியாச்சு, அடுத்த மையத்தை தொடங்கணுமா? இதெல்லாம் போக்கிருக்கிறாங்க. கையாலாகாத தனம். உங்களுக்கு ஒரு எம்பி பதவி மேல் சபையில் தாரேன்னு சொல்லியிருக்காருங்கிறதுனால அதுக்காக வேண்டி பண்ணக்கூடிய இது. முதலாவது வந்து kamalhassan அவர்களுடைய வீட்டு நிகழ்ச்சியில், வீட்டு ஃபங்க்ஷனில் அவர் என்னத்தை வச்சு கொடுத்தாரு? போதைப் பொருளை வச்சு கொடுத்தாரு. கோகைன். ஆதாரபூர்வமாக தான் சொல்லுவோம். இது ஆதாரபூர்வமாக தான். வந்து ஆளை மறுக்க சொல்லுங்க. கோகைன் வச்சு கொடுக்கல அப்படின்னு சொல்லி மறுக்க சொல்லுங்க. suchithra அன்னைக்கு சொல்லி அந்த அம்மா சொல்லி கிட்டத்தட்ட பாடகி suchithra இதை வந்து வெளிப்படுத்தி கிட்டத்தட்ட ஒரு 2 மாதத்துக்கு மேலே ஆயிட்டல. இது வரைக்கும் இந்த புண்ணாக்கு என்ன மறுக்காம இருக்காரு? மறுக்க சொல்லுங்க. முத ஆதாரம் இல்லைன்னா பொய்யை சொன்னா அதுக்கு முன்னாடி கொந்தளிச்சிருக்க மாட்டார் மனுஷன். அங்கே ஆதாரமாக அந்த அம்மா இருக்குதே, அந்த அம்மா ஆதாரபூர்வமாக சொன்னது தானே நம்ம இப்போ வெளியே சொல்லிட்டு இருக்கோம். எடுத்து தான் நம்ம சொல்கிறோம். நம்ம அங்கே என்ன பார்ட்டிக்கே போனோம், நமக்கு எந்த பழக்கமே கிடையாது. அப்போ இதே மாதிரி எல்லா இடத்துலையும் இந்த போதைப் பொருள் நடந்துட்டு இருக்கு. இவருடைய வீட்டு நிகழ்ச்சியிலேயே போதைப் பொருளை கொடுத்துட்டு இவர் யோக்கியர் உலகத்துக்கு பாடம் நடத்திட்டு இருக்கார். முத இவர் யோக்கியனா இருக்கணும். முத இவர் குடிப்பழக்கம் இல்லாதவனா இருந்துட்டு ஊருக்கு உபதேசம் பண்ணால் சரியா இருக்கும்.
அவ்வளோதான் இதில் சொல்ல வேண்டியது இருக்குது. இந்த ஆளுகெல்லாம் அதுக்கு மேலே டைம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.